ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை நிகழும் மங்களகரமான கார்த்திகை மாதம் பதினாறாம் நாள், விசுவாவசு வருடம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. பிரதோஷம் சமநோக்கு நாள். தட்சிணாயன புண்ணிய காலம், சுக்லபக்ஷம் அதாவது வளர்பிறை, பரணி தீபம், உலக கணினி கல்வி தினம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். விருச்சிக லக்னம், இருப்பு இரண்டு நாழிகை முப்பத்தி இரண்டு வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு. கரணன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று பிற்பகல் பனிரெண்டு இருபத்தி ஒன்பது மணி வரை துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு இருபத்தி மூன்று மணி வரை அஸ்வினி, அதன் பின்பு பரணி. நாமயோகம் இன்று இரவு ஏழு பதினெட்டு மணி வரை வரியான், அதன் பின்பு பரிகம். கரணம் இன்று அதிகாலை ஒன்று முப்பத்தி மூன்று மணி வரை பவம், அதன் பின்பு பிற்பகல் பனிரெண்டு இருபத்தி ஒன்பது மணி வரை பாலவம், அதன் பின்பு இரவு பதினொன்று இருபத்தி ஓரு மணி வரை கௌளவம், அதன் பின்பு தைத்துலம். அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும் சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று மாலை ஆறு இருபத்தி மூன்று மணி வரை உத்திரம், அதன் பின்பு ஹஸ்தம். உத்திரம் ஹஸ்தம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் வாகன பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக முருகன் சன்னதிக்கு போயிட்டு, இல்லை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வள்ளி தேவசேனா சமேத பெருமான் முருகப்பெருமானை அப்படியே மனமுருகி வழிபாடு செய்து கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் செய்து ஒரு நெய் தீபம் போட்டுட்டு செவ்வரளி மாலை போட்டு வாங்கோ. அதி அற்புதமான ஒரு சுப செய்தி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அதேமாரி நவ கிரகங்களில் உள்ள பிராத்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபாடு செய்ய சுபகாரிய நிகழ்ச்சிகளிலிருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். இன்னைக்கு பிரதோஷம், அற்புதமான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள். கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு முதல்ல நந்தீஸ்வரரை பாருங்க. பிரதோஷ அபிஷேகம் பார்க்குறது ரொம்ப விசேஷம். அபிஷேகம், ஆராதனை இதெல்லாம் பார்க்குறது ரொம்ப விசேஷம். முடியல அப்படின்னா கண்டிப்பாக பிரதோஷத்தன்னைக்கு கோவிலுக்கு போயிடுங்க. சரியா? சாயந்தரம் அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த பிரதோஷம். போயிட்டு நந்தீஸ்வரர் வழிபாடு பண்ணுங்கோ. நந்தீஸ்வரர் உங்களுக்கு பெரிய அனுகிரகத்தை பண்ணுவார். ஏன்னா இந்த நந்தீஸ்வரர்கிட்ட போய் சொல்கிறதெல்லாம் அந்த ஒரு அந்த பிரதோஷ காலம் முடியறதுக்குள்ளேயுமே பகவான் வந்து அப்படியே கொண்டு போய் சிவபெருமான்கிட்ட சேர்த்துருவாராம் நந்தி. அவ்வளோ ஸ்பீடு. ஆக இந்த மூச்சிலேயே சொல்லிடுவாராம் அத்தனை பிரச்சனையும். அதனால் கண்டிப்பாக நந்தீஸ்வரரை போய்ட்டு பார்த்துட்டு அவர்கிட்ட அந்த உங்களோட பிரார்த்தனைகளெல்லாம் சொல்லுங்க. சில பேர் வந்து அந்த நந்தியை கட்டி பிடிச்சிட்டு காது கிட்ட சொல்லின்னு இருப்பா. அதெல்லாம் செய்யப்படாது, புரியுறதா? ஓரமாக நின்று சொன்னாலே போகிறோம், மனசுக்குள்ளே நினச்சிட்டு சொன்னாலே, மெதுவாக சொன்னாலே போகிறோம், அந்த இது அங்கே ஆட்டோமேட்டிக்காக போயிடும். சரி, உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே பகவானுக்கு தெரியும், பகவானுக்கு தெரியாது கிடையாது. ஆனாலும் நமக்கு ஒரு மன சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நம்மளை படைச்சவனுக்கு நம்மளோட பிரச்சனைகள் தெரியாதா? பிரச்சனைகளை கொடுக்குறவரே அவர் தானே, புரியுதா? நம்ம கர்மாபடி நம்ம பிரச்சனைகள் நமக்கு வந்துட்டுருக்கு. ஆனால் அந்த பிரச்சனைகள் குறையணும் அப்படின்னா நம்ம பகவானை பிரார்த்தனை பண்ணுறது தான் நல்லது. அதனால் சா சாதாரணமாக கொண்டு போய் நீங்கள் சொல்லிட்டாலே நந்தீஸ்வரர் கொண்டு போய் பகவான்கிட்ட கொண்டு சேர்த்துருவார். அதனால் இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப விசேஷம். அதே மாதிரி போயிட்டு அந்த அபிஷேகத்துக்கு உங்களுக்கு என்னென்ன முடியறதோ இந்த திரவியங்கள் வாங்கி கொடுக்குறது நல்லது. பால், பழம், பன்னீர் இதெல்லாம் வாங்கி கொடுக்குறது ரொம்ப விசேஷம். இல்லைன்னா நெய்வேத்தியத்துக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா பூக்கள் வாங்கி கொடுக்கலாம். ஒரு அர்ச்சனை பண்ணுங்கோ, ரொம்ப விசேஷம். அதேமாரி குழந்தை பாக்கியம் இல்லாதவாள்லாம் கண்டிப்பாக இந்த பிரதோஷ அபிஷேகம் பார்த்துட்டு இந்த பால் சாப்பிடுங்கோ. சாப்பிட்டுட்டு பிரசாதமாக அந்த காப்பரிசின்னு ஒன்று கொடுப்பா. காப்பரிசி அந்த அரிசியில் பண்ணினது ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து ரொம்ப விசேஷம். இந்த நந்தீஸ்வரருக்கும் ரொம்ப பிடிச்சது அது என்ன. அதனால் அது சாப்பிட்டாலே குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக நந்தீஸ்வரர் அருளால் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இதெல்லாம் நம்பிக்கை வச்சு செய்யுங்கோ, புரியுறதா? அதனால் செய்கிறது ரொம்ப விசேஷம். இந்த பால், அதே சமயம் இந்த காப்பரிசி கண்டிப்பாக ஒரு புத்திரபாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவெல்லாம் போய் இந்த பிரதோஷத்தில் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதேமாதிரி திருமணமாகாத குழந்தைகள், உத்தியோகம் தேடிட்டு இருக்கிற குழந்தைகள் இவெல்லாம் போயிட்டு இந்த பிரதோஷ அபிஷேகம் பார்க்குறது, பிரதோஷ ஆராதனை பார்க்குறது ரொம்ப விசேஷமான பலன்கள் கொடுக்கும். அதேமாதிரி உங்கள் வீட்டில் நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டிருந்தா அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரதோஷ காலத்தில் ஒரு பரங்கிக்காய் கொண்டு போய் அந்த மஞ்சள் பூசணிக்கான்னு சொல்லுவா பாருங்க, அதை கொண்டு போய் கொடுங்க, அவ்வளோ விசேஷம். உடல் ஆரோக்கியம் திருப்தியாக இருக்கும். அதுமாதிரி குடும்பத்தில் இருக்கிற அந்த சண்டை சச்சரவு இதெல்லாம் ஓயும், நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள். கடகராசியில் குரு பகவான் வக்கிரகதியில், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் புதன், விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி, மேஷ ராசியில் சந்திரன் அதி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள்.
அன்பான மேஷராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்மராசியில் சந்திர பகவான் இருக்கார். சந்திர பகவான் மனோகாரகன். அதனால் மனசு அப்படி இப்படி அலபாஞ்சுன்னு இருக்கும். இன்றைக்கி எடுக்கிற காரியங்களில் நம்ம வெற்றி அடைய முடியுமா, இல்லை இந்த காரியம் இழுபறி ஆகுமா அப்படிங்கிற மாதிரியே சிந்தனை இருக்கும். கவலையே படாதீங்க, don't worry. அழகாக இறங்குங்க. ஒவ்வொரு வேலையும் சும்மா நச்சு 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 நச்சுன்னு இருக்கும். அதேமாரி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் மட்டும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எடுக்கிற காரியங்கள்லையும் கவனமாக இருங்க, சரியா? அடுத்தபடியாக உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள்லாம் அலுவலகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். அரசியல்வாதிகள் அமைதி காப்பது நல்லது. கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். இன்றைக்கி மேஷராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதிக அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க வேண்டியதுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலவு கண்ணாபின்னான்னு வந்து நிற்கும். ஒன்று ஒன்று மாற்றி ஒன்று, ஏதாவது ஒன்று ஒன்று மருத்துவ செலவு, சரி, இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருள் வாங்கக்கூடிய ஒரு செலவு, இல்லைன்னா ஏதாவது கல்வி செலவு, குழந்தைகளோட செல் கல்வி செலவு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செலவு ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டு இருக்கும். அதேமாரி குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் அதே சமயம் இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு பயணங்கள் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள அழைப்புகள் தேடி வரும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சுப செய்தி காத்திருக்கிறது. இன்னைக்கு ரிஷபராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அத்தியாற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்களில் ஒரு வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் எதிர்பார்க்கிற அந்த உயர்வுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அருமையாக இருக்குது. அதேமாரி கலைத்துறை நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஒரு வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். அரசியல்வாதிகள் புதுமனை புது வீடு வாங்கி மகிழ்வதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். சொத்து சேர்க்கை உண்டாகும். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு ஆகா அற்புதமான நாள்னே சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக இருப்பா. அதேமாரி இன்றைக்கி படிக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப அற்புதமாக படிக்கக்கூடிய ஒரு முன்னேற்றம் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை விட முக்கியமான ஒரு விஷயம், மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதைக் கண்டு மனமகிழ்ந்து போவார்கள். இன்றைக்கி மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு.
அன்பான கடக ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் ஒரு மேன்மையான போக்கு உண்டாகும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிப்பதால் திணறுவார்கள். அதே மாதிரி தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். சிலருக்கு புதிதாக கிளை தொழில் தொடங்க வாய்ப்புகள் கூடி வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகை தித்திப்பாக அமையும். அதே சமயம் வேலை பளுவும் கூடலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் அதிரடியாக செயல்பாற்றுவார்கள். அதேபோல் வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு பொறுப்பான தகவல் ஒன்றை எதிர்பார்த்தபடி பெறலாம். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டியது மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பாடா அப்படின்னு மனசில் ஒரு நிம்மதி இருக்கும். ஏன் அப்படின்னா பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துக்கு சந்திர பகவான் வந்துடுறார். அஷ்டம ராசியிலேருந்து சந்திராஷ்டமமாக ஏகப்பட்ட டென்ஷனை கொடுத்துருந்தவர் இப்போ ஃப்ரீயாக உங்களை அப்படி ஓட விட்டு சந்தோஷத்தை பார்க்குறார். இன்றைக்கி உத்தியோகத்திலிருந்து வந்த வேலை பளு குறையும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த இன்னல்கள் மறையும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியிலிருந்து வந்த குழப்பங்கள் தீரும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு பொன்னான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிகழ்வதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்டு போயிடுங்க. ஹனி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குனாலே ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்ளுங்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் எடுக்கும் காரியங்களில் கவனமாக இருப்பது நல்லது. அதேபோல் வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சில காரியங்கள் இழுபறி ஆகலாம். அதேமாரி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு ஒரு எரிச்சலான சம்பவம் நடைபெறும். தொழில் வியாபாரத்தில் நிதானமான போக்கை கடைபிடிப்பது நல்லது. அரசியல்வாதிகள் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். இன்னைக்கு கன்னிராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க வேண்டியது எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு.
அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். இதில் விசேஷம் என்னென்னா, ஏழாம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் நேர ஏழாம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி ரெண்டாம் இடத்தை குரு பகவான் வேற பார்த்துட்டு இருக்கார். ஸோ இன்றைக்கி வரவும் வரும், சந்தோஷமும் இருக்கும். ஆக இரட்டிப்பு பலன்கள். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் விரும்பிய சலுகைகளை தாராளமாக எதிர்பார்க்கலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே அதி அற்புதமான ஒரு அந்யோன்யம் மேலோங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பங்கள் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரம் நண்பர்களின் மூலம் சிறப்பாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வா வாய்ப்புகள் வந்து சேரும். இன்னைக்கு துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா பகிரண ரோகம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சிறிய அளவில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் கூர்ந்து பயில்வார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு உத்தியோகத்துக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் தனி மரியாதை கிடைக்கும் அலுவலகத்தில். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வார்கள். இன்னைக்கு விருச்சிகராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ கொடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால இன்றைக்கி உங்களுக்கு மனசில் கொஞ்சம் சந்தோஷம் நிறைய இருக்கும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க வேண்டியது ஸ்ரீதேவி கருமாரி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஏன்னா பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக செவ்வாய் ராசியில் இருக்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் வீடு மனை வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு மனக்குழப்பம் ஏற்படலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் காலதாமதம் ஏற்படும். அதே மாதிரி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகளின் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கிட்டு ஓம் நமோ நாராயணா, ஓம் நம சிவாய, ஓம் கம் கணபதையே நமக, ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக, இதில் ஏதாவது ஒன்று சொல்லுங்க. இல்லைன்னா உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க. அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்ட் வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஏழு.
அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருப்பதால் வெளியூர் பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக செயலாற்றுவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பயணங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரம் நிமித்தமாக நீங்கள் ஒரு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வீர்கள். இன்னைக்கு உத்தியோகத்துக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் கூடி வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். உறவினர்களின் வருகை திடீர் தித்திப்பாக அமையும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக நடைபயில்வார்கள். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வருவதால் மனதில் தைரியம் அதிகரிக்கும். அற்புதமான முன்னேற்றம் தரக்கூடிய நாள் இன்றைய நாள். அதேமாரி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். இந்த வேலையை நம்மளால் இன்றைக்கி செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை கண்டிப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு சிறப்பாக அமையும். உத்தியோகத்துக்கு போகும் பெண்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கூடி வரும். நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளை இன்றைய தினம் பெறலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் திடீர் வருகை தித்திப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் அதிரடியாக மட்டை சுழற்றுவார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். இன்னைக்கு கும்பராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்து விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. அன்பான மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால நீங்கள் நினச்ச காரியங்களை நினச்சபடியே அற்புதமாக நிறைவேற்றிக்கலாம். இன்றைக்கி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் கண்டிப்பாக அவங்க எதிர்பார்க்கிற அந்த சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். நண்பர்கள் ஆதரவு பெருகும். அதேமாரி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு வருமானம் அதிகரிக்கலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு.